Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு, தாயகமெங்கும் நேற்று போர், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழர் தாயத்தில் நேற்று பரவலாக போராட்டங்கள் இடம்பெற்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டம் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பித்தது. கிளிநொச்சியின் பழைய மாவட்ட செயலகம் வரையும் பேரணி முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இறங்கியது சிங்கக்கொடி, ஏறியது கருப்பு கொடி, பல்கலையில் சம்பவம். இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் ஆரம்பத்தில் பல்கலைக்கழக முன்றலில் பிரதான கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்த இலங்கையின் தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடியை ஏற்றினர். அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக முன்றலில் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுடன் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணைத் தலைவர் தவத்திரு வேலன் சுவாமிகள் மற்றும் உரும்புராய் உதவும் நண்பர்கள் அமைப்பினரும் இணைந்திருந்தனர். இதேவேளை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்ட போது அதற்கு அண்டிய பகுதிகளில் போலீஸ் மற்றும் இராணுவ புலனாய்வாளர்கள் அதிகளவில் குவிக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியலமைப்பின் விளைவு சர்வதிகார உருவாக்கம் சுட்டிக்காட்டுகிறார் கர்தினால். நாட்டில் தற்போதுள்ள அரசியலமைப்பால் சர்வதிகார வெறியே தோற்றம் பெற்றுள்ளது என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொழும்பு அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் நேற்று சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்த வழிபாடுகளை தலைமையேற்று நடத்திய தலைமையேற்று நடத்திய பின்னர் அங்கு உரையாற்றும் போதே பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரசியலமைப்பு எனப்படும் சர்வதிகார அமைப்புக்கு வழிவகுத்த சட்ட கட்டமைப்பால் ஆட்சியாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். இதன் விளைவாக இனங்களுக்கு இடையே இலகுவாக தீர்க்கப்பட வேண்டிய கருத்து முரண்பாடுகள் போராக மாற்றப்பட்டு நாட்டில் ஒரு பயங்கரவாத நிலைமை உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இருந்து ஊடக ஒடுக்குமுறை, ஊடகவியலாளர் காணாமல் காணாமல் ஆக்கப்படுதல், படுகொலை செய்யப்படுதல், வெள்ளைவான் கலாசாரம் போன்ற விடயங்கள் ஆட்சியாளர்களால் மிகவும் மோசமான வகையில் முன்னெடுக்கப்பட்டன. பேரழிவுகரமான போரால் தாயகம் ஆழமான பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது. கடந்த இரண்டு தசாப்தங்களில் இந்த போக்கு மேலும் தீவிரமடைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கனிய மணலை ஆராய்வதற்கு வந்த குழு மக்களால் விரட்டியடிப்பு. மன்னாரில் சம்பவம். மன்னார் வங்காலை கடற்கரை பகுதியில் கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழு ஒன்று மக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து திருப்பிச் சென்றுள்ளது. கிராமத்தில் உள்ள எந்த தரப்பிடமும் எவ்வித அனுமதியும் பெற்றுக்கொள்ளாமல் சுமார் இருபது பேர் அடங்கிய குழுவினர் அவ்விடத்திற்கு வருகை தந்து கனிய மணல் ஆராய்ச்சியை முன்னெடுத்துள்ளனர். இதையடுத்து வங்காலை பங்கு தந்தை தலைமையில் ஒன்று கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதைத் தொடர்ந்து அக்குழுவினர் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். மன்னாரில் சட்டவிரோத கனிய மணல் அகழ்வுகள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றன. இதையடுத்து கனிய மணல் அகழ்வை கட்டுப்படுத்தும் வகையில் அண்மை காலமாக மக்களால் தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஏறுகிறது டெங்கு, அபாயமான மாவட்டமாக யாழ்ப்பாணம் அறிவிப்பு. இலங்கையில் டெங்கு தொற்றின் பரவல் தீவிரம் பெற்றுள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டம் டெங்கு தொற்றின் அபாயம் உள்ள வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்தில் மட்டும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று பேருக்கு டெங்கு தொற்று ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நாட்டில் டெங்கு ஆபத்து அதிகமுள்ள மாவட்டங்களாக யாழ்ப்பாணமும் மட்டக்களப்பும் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சுதந்திரத்தினை வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நேற்று காலை இடம்பெற்ற நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழில்துறையினரும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர். நாட்டை பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்றுவதற்கு இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் சிறையிலிருந்து பதினேழு கைதிகள் விடுதலை. சுதந்திர தினமான நேற்று யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து பதினேழு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெண் ஒருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் எஸ் இந்திரகுமார் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினமான நேற்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வாகன பவனியின்றி எளிமையாக வந்த ஜனாதிபதி. நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தில் வாகன பவனியின்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிகவும் எளிமையான முறையில் பங்கு பெற்றினார்.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின பிரதான வைபவம் நேற்று சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுர பாதுகாப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவுமின்றி வருகை தந்திருந்தார். அத்துடன் பிரதமர் மற்றும் விருந்தினர்களும் வந்தபோது ஒரே ஒரு போலீசாரின் மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்ததை அவதானிக்க முடிந்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரித்தானியாவில் அமைந்துள்ள இலங்கை தூதரகம் முன் ஈழத் தமிழர்கள் போராட்டம். பிரித்தானியா லண்டனில் அமைந்துள்ள இலங்கை தூதரகத்திற்கு முன்பாக பிரித்தானியா தமிழர்கள் போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். இலங்கையின் சுதந்திர நாள் ஈழத் தமிழ் மக்களுக்கு கரிநாள் என்ற கோஷத்துடன் நேற்று போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரித்தானிய மன்னர் பாங்காம் அரண்மனை நோக்கி பேரணியாக சென்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பொறுப்பு கூறலை தவிர்த்து போராட்டங்களை முடக்கும் அரசு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. பொறுப்பு கூறலை தவிர்க்கும் அனுர அரசாங்கம் போராட்டங்களை முடக்க முயற்சி செய்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், செல்ல பிராணிகளுக்கு அதிக உணவு வழங்கப்பட்டால், மக்கள் அதிகளவில் தேங்காய்களை உபயோகித்தால், துறைமுகங்களில் கொள்கலன்கள் தேங்கினால் நாம் என்ன செய்வது என்று அரசாங்கம் கேள்வி எழுப்புகின்றது. அவ்வாறெனில் இந்த நாட்டுக்கு அரசாங்கம் என்ற ஒன்று எதற்கு? அரசாங்கம் பொறுப்பேற்று நாலு மாதங்கள் நிறைவடைவதற்குள் ஆறு அரச நிறுவன தலைவர்கள் பதவி விலகிவிட்டனர். மறுபுறம் கூட்டுறவு சங்க தேர்தல்களில் அரசாங்கம் தோல்வியை தழுவியுள்ளது. இந்நிலையில் விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் இடம்பெற உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் கொலையுடன் யாழில் நடந்த சுதந்திர தின பேரணி. தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் தேசிய கொடிகளை ஏந்தியவாறு நேற்று செவ்வாய்க்கிழமை பேரணி முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய இளைஞர் இயக்கம் என்ற இதற்கு முன்னர் அறிமுகம் இல்லாத அனாமதேய அமைப்பின் பெயரில் யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் ஆரம்பித்த பேரணி யாழ் நகரை வலம் வந்திருந்தது. இதன்போது நடைபவனியாகவும் மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களிலும் தேசிய கொடியை ஏந்தியவாறு பலர் பேரணியில் கலந்து கொண்டனர். குறித்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் தமிழ் எழுத்துப் பிழைகளுடன் காணப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு காணப்பட்டிருந்தனர். மேலும் பேரணியில் பங்கேற்ற கணிசமான வாகனங்கள் வெளி மாகாணங்களில் பதிவை மேற்கொண்டிருந்தமை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, ஆணைக்குழுவின் தலைவர் தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்புக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுவோம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தல் வாக்கெடுப்பு தினத்தன்று அரசு சேவையாளர்கள், ஊடகவியலாளர்கள், வைத்தியர்கள் உட்பட சுகாதார சேவையாளர்கள் என அத்தியாவசியமான சேவைகளில் ஈடுபடும் பலர் வாக்களிக்காமல் தமது சேவைகளில் ஈடுபடுகின்றார்கள். வாக்களிப்பு தினத்தன்று அத்தியாவசிய சேவையில் ஈடுபடும் அரச மற்றும் தனியார் துறையின் சேவையாளர்களுக்கு தபால் மூல வாக்களிப்புக்கு அனுமதியளிக்குமாறு தேர்தல் முறைமை தொடர்பிலான பாராளுமன்ற தெரிவுக்குழு மற்றும் குழுக்களிடம் பலமுறை யோசனைகளை முன்வைத்துள்ளோம். இருப்பினும் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் ஏதும் இதுவரையில் செயற்படுத்தப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முறைப்பாடுகளுக்கு நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது சட்டம் பாயுமாம். போலீஸ் நிலையங்களுக்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை பதிவு செய்யாமல் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாத போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவித்துள்ளார். அத்துடன் போலீஸ் கட்டளை சட்டத்துக்கு அமைய அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் விடுத்துள்ள விசேட சுற்றறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, முறைப்பாடு அளிப்பதற்காக போலீஸ் நிலையங்களுக்கு வருகை தரும் தரப்பினரின் முறைப்பாடுகள் உரிய முறையில் பதிவு செய்யப்படாமல் வெவ்வேறு காரணங்களை முன்வைத்து அவை நிராகரிக்கப்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் தமக்கு முறைப்பாடு அளிப்பதாக தெரிவித்துள்ள பதில் போலீஸ் மா அதிபர், போலீஸ் நிலையங்களில் முன்வைக்கப்படும் முறைப்பாடுகளை பதிவு செய்து அவற்றை விசாரணை செய்வது போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமை மற்றும் பொறுப்பு எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அமெரிக்க உதவி பெற்ற உள்ளூர் அரசு சாரா நிறுவனங்கள் விசாரிக்கப்பட வேண்டும். இலங்கையில் உள்ள அரசு சாரா நிறுவனங்கள் வெளிநாட்டு உதவிகளை எவ்வாறு கையாண்டன என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறுகிறார். தனது எக்ஸ் கணக்கில் ஒரு குறிப்பை இட்டு, இலங்கை மட்டும் அண்மைய ஆண்டுகளில் யுஎஸ்ஏஐடியில் இருந்து மில்லியன் கணக்கான டொலர்களை ரொக்கமாகவும் அசலாகவும் பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். உலகெங்கிலும் ஏராளமான திட்டங்களுக்கு நிதியளித்த யுஎஸ்ஏஐடி மேற்கத்திய ஊடகங்களுடன் சர்ச்சையில் சிக்கியுள்ளது. மனிதாபிமான உதவி என்ற போர்வையில் மற்ற நாடுகளில் பிரச்சனைகளையும் உறுதியற்ற தன்மையையும் உருவாக்க அதன் நிதியை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.